Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், கோதுமை போண்டா நல்லா சாஃப்டாக மொறு மொறுன்னு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் சிம்பிளே கிளிக் பண்ணிடுங்க. ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, நீங்கள் கப்போ டம்ளர் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவு, அரை கப் அளவுக்கு கடலை மாவு, கடையில் வாங்கின மாவு தாங்க. அரை கப் அளவுக்கு கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை, நம்ம உப்புமா ரவை இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் கோதுமை மாவோட அளவு நீங்கள் அதிகப்படுத்தும் போது நம்ம அரிசி மாவு ரவையும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. கோதுமை மாவு வந்து நீங்கள் ஒன்றரை கப் சேர்த்துனீங்கன்னா அரை க மூணு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் அரிசி மாவு, மூணு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவு கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இதில் பிஞ்சு போல் சோடா உப்பு, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு பொடி உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து காஞ்ச மிளகாயை வந்து பொடிசு பொடிசாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். நீங்கள் காஞ்ச மிளகாய் பொதுவாக பச்சை மிளகாய் கூட சேர்த்து செய்யுங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா பொடிசாக கட் பண்ண மல்லி இலை, நல்லாவே கொஞ்சம் தாராளமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், போண்டா போடுற அளவுக்கு மாவு நல்லா நம்மளுக்கு பக்குவம் ஆயிடுச்சு. நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அதாவது ஆயில் காயிற அளவுக்கு இது ஊறுனா போதும். அப்புறம் நம்ம போண்டாக்கெலாம் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. அப்படியே கிள்ளி போடுற பதத்துக்கு நம்ம மாவு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், கடாயில் வந்து ஆயில் போட்டோம், நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஒரு வெங்காயம் போட்டு நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு. அதை எடுத்துகிட்டு நம்ம அடுப்பு வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும், லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண கோதுமை மாவு எடுத்து இது போல் சின்ன சின்ன போண்டாவாக கிள்ளி போட்டுருங்க. கொஞ்சமாக தள்ளி தள்ளி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஒரு நிமிஷம் கழிச்சிட்டு நம்ம அரிக்கரண்டி வச்சு திருப்பி விட்டுடலாம். நல்ல போண்டா பார்த்திங்கன்னா நல்லா மெது மெதுன்னு வெளியே பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த அளவுகளில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம டீ டைம் ஸ்நாக்ஸ்க்கு சூப்பராக இருக்கும். பாருங்கள், இது போல் கரண்டி வச்சு ஒவ்வொன்றா திருப்பி விட்டுருங்க. நல்லா வெந்து கலர் சேஞ்ச் ஆகி வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். அந்த ஸ்டேஜில் பார்க்கும்போது நீங்கள் எண்ணெயும் வந்து கொதி அடங்கிரும். அதுதான் நம்மளுக்கு சரியான ஸ்டேஜ். பாருங்கள், நல்லா வெந்து உப்பி வருது.
பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. இனி நம்ம வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். இது போல் மிச்சம் இருக்கிற எல்லா மாவுமே நான் வந்து சுட்டு எடுத்துட்டேங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான மொறு மொறுன்னு கோதுமை போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. மேலே பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக இருக்குது. ஒரு டம்ளர் டீயும் ஒரு தட்டு போண்டாவும் கொடுத்தீங்கன்னா அஞ்சே நிமிஷத்தில் காலி பண்ணிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.